தெருவுல போறவன் தெரியாமலே போயிடுவாஞ்சி நீ செத்துட்ட அதுக்கு அப்புறம் என்ன தானடி மரவச்சன குடும்பனு உள்ளேக்கி வச்சு களியங்கரிய திங்கூபாண்டே

உத பாத்துறேன். டேய் பாத்துるபடா நீ பாத்துるபே உன்னை பார்த்தாலே அர்ச்சனாதே. என்னப்பா என்னப்பா பிரச்சனைங்க? ஒண்ணு இல்லையா? ஓரமா ந நின்னு இருந்த பொண்ணை வரசி வரசி தலையா பேட்டிக்கு சொல்லும்மா வரசி வரசி பாத்து இருக்கா? அது சும்மா இல்லமா? ஒண்ணு அனிங்கயா. அப்ப என்னப்பா பிரச்சனைங்க? ஓரமா ந ஒரு அப்பாயிண்ட் பண்ணா, ஒசுகுன்னு போய் கர்பிச்சிடுவாங்க டா. இது

அடி அந்த கேட் கிட்ட வந்து சிක්ஸ் புக்க போட்டுட்டு காட்ல உட்கார் தூங்கிட்டிருக்கா கட்டையல போறவன் சுகுமாரா لا சுகுமாரா சாமி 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 என்ன அஞ்சே வரேங்க அங்க அஞ்சேடா போறேனே ஏதோ ஓடேடா சாமி 5 மணிக்கு ஆறி ரொம்ப நாளா ஆறி இது உன் வாழ்க்க பிரச்சனே நீ தூங்கிட்டே இருக்க ரொம்ப சாமி

Aya! Ilya! Aya! Ah! ah. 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 ah இல்ல நீ செஞ்ச தப்பெல்லாம் பொம்மைய வச்சு உண்மையை கண்டுபிடிக்கல எங்க அப்பா ஒண்டி புள்ளைய மாட்டாடா உங்களை இன்னைக்கு

மாதிரி இந்த ஜன்னல் உடைஞ்சிடுச்சே